இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, திண்டுக்கல், தேனி, இராமநாதபுரம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. சம்பா நெல் பயிரில் இலை மடக்குப்புழு தாக்குதல் பரவலாக காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு பிரப்பனோபாஸ் ஐம்பது நானூறு மில்லி வீதம் இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் மழை இல்லாத நேரத்தில் தெளிக்கவும். தக்காளியில் செப்டோரியா இலைப்புள்ளி நோயின் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இந்நோயானது தக்காளி செடியின் எந்த வளர்ச்சி நிலையிலும் பாதிப்பை ஏற்படுத்தலாம். இதன் அறிகுறியாக சிறிய சாம்பல் நிற வட்ட இலைப்புள்ளிகள் காணப்படும். பாதிக்கப்பட்ட தாவர பகுதிகளை நீக்கி அழித்துவிட வேண்டும். ஏக்கருக்கு முன்னூற்றி ஐம்பது கிராம் என்ற அளவில் காப்பர் ஆக்சிகுளோரைடு மருந்தினை நீரில் கலந்து தெளிப்பதன் மூலமாகவும் இந்நோயை கட்டுப்படுத்தலாம். ஒட்டு மாச்செடிகளை நடவு செய்ய திட்டமிடும் விவசாயிகள் மாச்செடிகளை நடுவதற்கு ஒரு மீட்டர் நீளம், ஒரு மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் ஆழம் உள்ள குழிகளை செடிகள் நடுவதற்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னர் வெட்ட வேண்டும். பின்னர் குழி ஒன்றுக்கு பத்து கிலோ தொழு உரத்துடன் மேல் மண்ணை நன்கு கலந்து குழியின் முக்கால் பாகம் வரை மூட வேண்டும். ஒட்டு செடிகளை குழிகளின் மத்தியில் நட வேண்டும். செடிகள் நடவு செய்தவுடன் உடனடியாக தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். தற்போது நிலவும் ஈரப்பதமான சூழ்நிலையில் மல்லிகையில் பூப்பேன்களின் தாக்குதல் தென்பட வாய்ப்புள்ளது. தாக்கப்பட்ட பூக்களின் இதழ்களில் பழுப்பு நிற கோடுகள் காணப்படும். இதன் தாக்குதலை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பத்து கிராம் மெட்டாரைசியம், பத்து கிராம் வெற்றிசீலியம், பத்து கிராம் பெவேரியா பேசியானா என்ற உயிரியல் இடுபொருட்களை கலந்து தெளிக்க வேண்டும். இந்த பேன்களின் இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த இரண்டு முட்டைகளின் வெள்ளைக்கரு, இருநூற்றி ஐம்பது மில்லி வேப்ப எண்ணெய், இருநூற்றி ஐம்பது மில்லி புங்க விதை எண்ணெய் மற்றும் இருநூற்றி ஐம்பது மில்லி இலுப்பை எண்ணெய் ஆகியவற்றை கலந்து ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பதினைந்து மில்லி என்ற அளவில் எண்ணெய் கலவையை எடுத்து தெளிக்க வேண்டும். தற்போது நிலவும் பருவ சூழ்நிலை மற்றும் வெப்பநிலை குறைந்து காணப்படுவதால் திராட்சை பயிரில் சாம்பல் நோய் வர வாய்ப்புள்ளது. விவசாயிகள் தொடர்ந்து வயலை நன்கு கண்காணிக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் இதனை கட்டுப்படுத்த பூஜ்ஜியம் புள்ளி மூன்று சதவீதம் நனையும் கந்தகம் அல்லது கந்தகத்தூளை ஒரு ஹெக்டருக்கு ஆறு முதல் பன்னிரண்டு கிலோ என்ற அளவில் காலை நேரங்களில் தெளிக்க வேண்டும். வெண்டை பயிரில் அஸ்வினி தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இவ்வகையான பூச்சிகள் இலையின் அடிபாகத்திலும் குருத்து பகுதிகளிலும் இலை சாற்றை உறிஞ்சி வாழும். இதனால் இலைகள் சுருங்கி சுருண்டு விழுந்துவிடும். மேலும் செடியின் வளர்ச்சியும் குன்றிவிடும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு ஐநூறு மில்லி என்ற அளவில் வேப்பங்கொட்டை வடிநீர் கலந்து தெளிக்க வேண்டும். அல்லது ரசாயன முறையில் கட்டுப்படுத்த ஐநூறு லிட்டர் தண்ணீரில் ஒரு ஹெக்டருக்கு நூறு மில்லி என்ற அளவில் இமிட்டாக்ளோபிரிட் கலந்து தெளித்து கட்டுப்படுத்தலாம்.